வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மைவி த்ரீ மெம்பர்ஸ்க்கும் இது ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோ. அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவ்வளவு நாளாக நம்ம வச்ச வேண்டுதல்கள் எதுவுமே வந்து வீண் போகலை. இதுவும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோ தான். அதாவது யாருடைய வாயால் வந்து நம்மளை வந்து பழிச்சொல்லுக்கு ஆளானமோ, நம்ம இவ்வளவு தலை குனிஞ்சோமோ, அவங்க வாயாலேயே இப்போலாம் வந்து நம்ம கம்பெனியை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. அதாவது அவங்க நினச்சிக்கிட்டாங்க நம்ம ப கம்பெனியை வந்து தூற்றி பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் நம்ம கம்பெனியை அவங்க இப்போ பெருமையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கம்பெனிக்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, இவ்வளோ ஒர்த்து ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ப்ராடக்ட்ஸுங்கிறத பற்றியே பேசாத வாயெல்லாம் இப்போ வந்து ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பேச வச்சது தான் இந்த காலம். அதாவது காலம் வந்து பதில் சொல்லும் பதில் சொல்லுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் என்னை பொறுத்த வரைக்கும் காலம் பதில் சொல்லாது, நிற்க வச்சு கேள்வி கேட்கும். அப்போ ஒருத்தரை பழிச்சொல்லுக்கு ஆளாக்கணும் ஒவ்வொருத்தனும் அதுக்கு காலத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். அந்த பதிலை தான் இப்போ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா, கம்பெனி சைடில் ஒரு ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் வந்து இப்போ இவ்வளோ கோடி இருக்குது அவ்வளோ கோடி இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கெல்லாம் வந்து நம்மளுடைய எம்டி சார் சக்தி ஆனந்தன் சார் என்ன சொன்னாருன்னா, மைவித்ரியை நம்பி வந்த யாரும் ஒரு ரூபா கூட நஷ்டமடைய மாட்டாங்கன்னு சொன்னார். அந்த மனிதனுடைய வார்த்தையில் இருந்த உண்மையை கண்டிப்பாக அவர் காப்பாற்றுவார். இறைவன் அருளால் அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார். இன்னொன்று என்னென்னா, இப்போ கூட ஒரு குறும்படம்னு சொல்லி மைவித்ரியை பற்றி ஒன்று எடுத்து வச்சுருக்காங்க. அது நல்ல விதமாக எடுத்திருக்காங்களா இல்லை வேறு விதமாக எடுத்திருக்காங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் வந்து அந்த குறும்படத்து ட்ரெய்லரில் வந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைவித்ரி எம்டி வந்து இதில் வந்து யாருமே வந்து முதலீடு பண்ணலை, பர்ச்சேஸ் தான் பண்ணார், பர்ச்சேஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு வந்து ரொம்ப அழுத்தி சொல்கிற மாதிரி ஒரு காட்சியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்க விதத்தை பார்த்தாலே, அதாவது நம்ம எம்டி வந்து யாரும் வந்து இதில் முதலீடு பண்ணலை, பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தப்பிச்சுக்க பார்க்குற மாதிரி அந்த காணொலி வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் உண்மை என்னென்னா, எல்லா மக்களுக்கும் நல்லாவே தெரியும் அவர் வந்து எதனால் பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறது எதுக்காகனா மக்களுடைய நலனுக்காக தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து அவருடைய ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் அதுக்கு அவர் ஆஃபர் கொடுக்குறாரு. அந்த ஆஃபரை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இதுதான் வந்து ஒரு துணி கடைக்கு போகிறோமா, அந்த துணி எடுத்ததுக்கு ஒரு கூப்பன் கொடுப்பாங்க, அந்த கூப்பனை வச்சு அது ஆஃபர் அப்படி தான் பண்ணுவாங்க. அதாவது ஆஃபருக்காக நம்மளை கூப்பிட மாட்டாங்க. ஒரு துணி எடுக்கிறீங்களா, அதுக்கு ஒரு ஆஃபர். அதை தான் இவர் வியாபார நுணுக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதுக்கு நான் இந்த ஆஃபரை தர்றேங்கிறாரு, அதை கொடுத்துக்கிட்டும் இருக்காரு, சரிங்களா? அவர் வந்து இதை முதலீடுன்னு சொன்னார்னா எவ்வளோ பெரிய சிக்கலுக்கு அவர் சிக்குவார், பெரிய லெவலில் கம்பெனி பாதிக்கப்படும், கம்பெனியை நடத்துகிறதே பெரிய சிரமம் சிரமமாகி போயிடும். இந்த அறிவு, பொது அறிவு கூட இல்லாத ஜடங்கள், ஜென்மங்கள் அவரை வந்து இப்படி வந்து பர்ச்சேஸ் தான் பண்ணாங்க, பர்ச்சேஸ் தான் பண்ணாங்கன்னு அழுத்தி சொல்கிற மாதிரி நிறைய நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவர் பர்ச்சேஸ் பண்ணுறதா பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தான் சொல்ல முடியும். முதலீடு யாரும் பண்ணலை, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அவர் ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. இந்த பொருளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரேன், இதை நீங்கள் லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் யாரையும் ஏமாத்தலை, பொய் சொல்லலை, சரிங்களா? அதாவது ஒரு ஒரு சிலருக்கு வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த நல்லா கேட்டுக்குங்க, ஷேர் பண்ணி விடுங்க. என்னென்னா, ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி ஒரு சிப்பம் அரிசி வாங்கினீங்கன்னா எவ்வளவு இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிப்பம் அரிசி வாங்கினீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி இருக்கும். அதுவே ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் ஒரு சிப்பம் அரிசி வாங்கினீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நானே சொல்கிறேன், தெரியாதவங்களுக்கு. இருபத்தி ஆறு கிலோ அரிசி இருக்கும். இருபத்தி அஞ்சு கிலோ அரிசி ஜிஎஸ்டிக்கு அப்புறம் இருபத்தி ஆறு கிலோ அரிசியாக மாறுச்சு. இது வந்து கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்காக இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும், கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்காக இல்லை, சரிங்களா? வரி விலக்கு, இந்த இந்த அளவுக்கு வரி இருக்குது, ஒரு கிலோ அரிசி சேர்த்து நம்ம விற்றோம்னா அந்த வரியிலேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இருபத்தி அஞ்சு கிலோ சிப்பத்தை இருபத்தி ஆறு கிலோவாக மாற்றினாங்க. எதனாலனா சிப்ப கணக்குலேருந்து அது மூட்டை கணக்குக்கு மாறிடும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, மூட்டை அரிசிக்கு வரி விலக்கு கம்மி, சரிங்களா? வரி சாரி வரி விலக்கு கம்மின்னு சொல்லக்கூடாது, மூட்டை அரிசிக்கு வரி கம்மி, சிப்ப அரிசிக்கு வரி அதிகம். அதனால் இருபத்தி ஆறு கிலோவாக மாற்றினாங்க, அது மூட்டை கணக்கில் போயிடும், சரிங்களா? இதெல்லாம் வந்து வியாபார நுணுக்கம். இது கூட தெரியாமல் இந்த வியாபார நுணுக்கத்தை வந்து ஏமாத்துறது அப்படின்னு நினச்சிக்கிட்டா அது வந்து யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அதாவது இந்த பொறுக்கி தின்றவன், ஊர் சுற்றுறவன், அப்பங்காசில் ஊர் சுற்றுறவன், எந்த தொழிலுக்கும் போகாமல் உழைக்காமல் சோறு திங்கிறவன், இவங்கெல்லாம் வந்து யூடியூப்பில் உக்காந்துக்கிட்டு நிறையா வந்து யூடியூப்பில் யார் வேணால் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு பிரச்சனை. அதாவது வியாபாரத்தை பற்றி ஒன்றுமே வியாபாரமே தெரியாத ஒரு வேலை வெட்டிக்கு போகாத ஒரு நபர்கள் வந்து பேசுனா அப்படித்தான் பேசுவாங்க. ஒரு ஒரு முதலாளி வந்து அவருக்கு அவருடைய கம்பெனியை நடத்தணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் பேச முடியும். சும்மா எடுத்தேன் கவுத்தேன்னு வந்து பேட்டி கொடுக்க முடியாது. ஒரு இடத்துல ஒரு இடத்துல பேட்டி கொடுக்குறோம்னா அதுக்குன்னு ஒரு வார்த்தை நாகரிகம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த முதலாளி பேச முடியும். அவர் எடுத்தேன் கவுத்தேன்னு, ஏ என் கம்பெனி நான் முதலீடு வாங்குவேன், நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்கன்னு பேச முடியுமா? என்ன தான் எதிர்பார்க்குறீங்க? ஒரு அதாவது குத்தம் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அறிவுரை சொல்பவர்களை அருகில் வைத்துக்கொள், ஆனால் குத்தம் குறை சொல்பவர்களை கும்பிட்டு விலக்கி விட்டுவிடு. ஏனென்றால் புத்திமதி சொல்வதும் புண்படுத்துவதும் என்றைக்கும் ஒன்றாகி விடாது. அறிவுரை சொல்கிறது வேற, புண்படுத்துறது வேற, குத்தங்குறை சொல்கிறது வேற. குத்தம் சொல்கிறவங்க குத்தம் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன தான் வந்து நல்லவங்களாக மாறினாலும் குத்தம் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நான் இந்த வீடியோ யாருக்காக போடுறேன்னா, நம்ம மைவித்ரி மக்களுக்காக போடுறேன். நம்ம நம்ம எம்டி சக்தியானந்தன் சார் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அதை வந்து நூறு தடவை ஆலோசனை பண்ணி தான் அந்த வார்த்தையை அவர் மனசுலேயே ஆலோசனை பண்ணி தான் வெளியில் விடுவார். அன்னைக்கில் அன்னையிலேருந்து அவருக்கு ஜாமீன் கிடைக்கல ஜாமீன் கிடைக்கல எல்லாம் வந்து கதறிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் சரணடைகிறப்பவே சொன்னார், நான் அறுபது நாளோ ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மாதமோ வெளியில் வந்துடுவேன். அவருக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் அவர் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காரு. மற்றவங்க தான், அவரை எதிர்க்கிறவங்க தான் வந்து ஏமாளிகளாக இருக்காங்க அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் மக்களுக்கு வந்து பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுல தான் அவர் வந்து முழு நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது எல்லாம் இன்றைக்கி சொல்கிறாங்க, அன்னைக்கே பணத்தை போட்டு உள்ளே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை என்னென்னா, அன்னைக்கு பணம் போட்டிருந்தா நம்ம அந்த ஒரு பேமெண்ட்டை மட்டும்தான் வாங்கியிருக்க முடியும் மைவி த்ரீ கம்பெனியில். அந்த அளவுக்கு கம்பெனியை கொண்டு வந்து எதிரிகள் நிறுத்தியிருப்பாங்க. இது வந்து சத்தியமான உண்மை, சரிங்களா? ஆனால் இந்த எதிரிகள்லாம் இப்போ அதை ஒரு சாக்கா பயன்படுத்தி அன்னைக்கே பணத்தை போட்டு போக வேண்டியதுதானே, அன்னைக்கே பணத்தை போட்டு போக வேண்டியதானே, இப்போ கூட பணத்தை போடலாம் அப்படின்னு பேசுகிறதுக்கு காரணமே எப்படா பணத்தை போடுவார், பிரச்சனையை கிளப்பலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இவர் விசாரணையை முடிச்சுட்டு வெளியில் வந்து பணம் போட்டால் யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லை, கம்பெனி நடக்கும், நம்ம மாதம் மாதம் வருமானம் வாங்கலாம். அதுக்காக தான் மக்கள் என்றைக்குமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தான் அவர். அதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா அந்த இதை சொல்லலாம். அதாவது தூத்துக்குடி வெள்ளத்துக்கு அவ்வளோ உதவிகள் செஞ்சார். செஞ்சுட்டு அந்த வீடியோ எடுக்கும் போது கூட என்ன வார்த்தை தெரியுமா சொன்னார்? எதுக்காக இதை வீடியோ எடுக்கிறோம்னா, இதை பார்த்து நிறைய பேர் கொடுப்பீங்க அப்படின்னு நம்பி தான். இதை பார்த்தாவது நிறைய பேர் வந்து தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு உதவி செய்வீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த வீடியோவே பதிவு பண்ணார். ஒரு நல்ல மனுஷனை காயப்படுத்தலாம், இருக்க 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 ரொம்ப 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 காயப்படுத்துறதுனால அவர் வந்து பாதிப்படைவார் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இருக்க இருக்க மக்கள் சக்தி அவருக்கு அவருக்கு சாதகமாக கூட தான் வாய்ப்பு இருக்கே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி என்றைக்கும் ஒருபோதும் நடக்காது. மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், அவர் வந்து பர்ச்சேஸ் பிளான்னு சொன்னது தான் உண்மை. இந்த கம்பெனியில் பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதுக்கான ஆஃபரை இந்த கம்பெனி தர்றாங்க. அந்த ஆஃபரை தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆஃபரு எங்களுக்கு கம்பெனி கண்டிப்பாக கொடுக்கும். ஏமாற்றிட்டு போகிற கம்பெனி கிடையாது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.